நீ உடனே போய் மனிதர்களில் யாராவது பிரசவம் பார்க்கும் பெண்ணை கூட்டி வா. இல்லையென்றால் நம் குழந்தையை காப்பாற்ற முடியாது. உண்மையை சொன்னால் யாரும் வரமாட்டார்கள். பொய் சொல்லிதான் கூட்டி வர வேண்டும். இதோ உடனே கிளம்புகிறேன். இதுதான் அந்த பாட்டியோட வீடா இருக்கும்னு நினைக்கிறேன். நம் உருவத்தை மாற்றிக்கொண்டு செல்வோம்.
பாட்டி பாட்டி, உடனே கதவு திறங்க, ரொம்ப அவசரம். பாட்டி பாட்டி. இந்த நேரத்துல யாரு கதவை தட்டுறதுன்னு தெரியலையே, போய் பார்க்கலாம். யாரம்மா நீ? உனக்கு என்ன வேணும்? எதுக்கு இந்த நேரத்துல கதவை தட்டுன சொல்லு. பாட்டி, நாங்க காட்டு வழியா வேற ஊருக்கு பயணம் போயிட்டு இருந்தோம். எங்க கூட வந்த ஒரு பெண்ணுக்கு பிரசவ வலி வந்துருச்சு. அந்த பொண்ணையும் குழந்தையும் நீங்க தான் எப்படியாவது காப்பாத்தணும் பாட்டி. உடனே கிளம்பி வாங்க பாட்டி. சரிம்மா, நீ அழுகாத, வா, கண்டிப்பா நான் வரேன், வா போலாம். என்னம்மா இந்த இடம் பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கு, இங்க போய் பிரசவம் பார்க்கணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்க.
<laughs> நான் மனிதன் கிடையாது, அரக்க வம்சம்.
அடே குண்டா தடியா, என்ன எதுக்குடா ஏமாத்தி இங்க கூட்டிட்டு வந்த? அட பாவி பயல.
ஏய் தாய்க்கிழவி, தேவையில்லாம சத்தம் போடாம வந்த வேலையை ஒழுங்கா பாரு. இல்லைன்னா உன் உயிர் உன்கிட்ட இருக்காது. ஆமா.
அடே குண்டு பூதமே, உன் பேச்சுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்டா, அதுக்கு வேற ஆளை பாடுறா.
ஏய் கிழவி, ஒழுங்கா பிரசவம் பார்த்தீன்னா தங்க காசு உனக்கு தருவேன். இல்லைன்னா நீ உயிரோட இங்கிருந்து போக முடியாது.
தங்க காசு வேற தரேன்னு சொல்றான், இல்லைன்னா உயிரை எடுத்துருவாங்கிறான். சரி, பிரசவம் பார்த்து கொடுப்போம். சரி, பிரசவம் பார்க்குறேன், அந்த பொண்ணு இருக்க இடத்துக்கு கூட்டிட்டு போ. நம்ம ஊர்ல போய் பேய்க்கு பிரசவம் பார்த்தோன்னு சொன்னா எவ்வளவு நம்ப மாட்டாளுங்க. இந்த குழந்தையோட நகத்தை வெட்டி எடுத்துட்டு போவோம்.
ஏய் கிழவி, இங்க நடந்தது யாருக்கும் தெரியக்கூடாது. அப்படி யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா உன் உயிர் உடனே போயிடும்.
அதுதான் நல்லபடியா பிரசவம் பார்த்து கொடுத்துட்டேன்ல, தங்க காசை கொடு, என்னைய கொண்டு போய் வீட்டுல விட்டுரு.
பிளிம் பிளிம் ஜி பூம் பா. காசு கொடுத்து யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, சரியா?
எப்படியோ அந்த பூதத்திட்ட இருந்து தப்பிச்சுக்கிட்டோம். இவ்வளவு தங்க காசு நம்ம பார்த்ததே இல்லை.
ஏன் குழந்தை அழுதுகிட்டே இருக்கு? அதுக்கு என்ன ஆச்சு?
அந்த கிழவி நம் பிள்ளையின் நகத்தை வெட்டி எடுத்து போய்விட்டாள். அவளை உடனே கொன்றுவிடு, உடனே போ. பாட்டி பாட்டி, என் பிள்ளையோட நகத்தை கொடுத்துரு பாட்டி. வேணாம் பாட்டி, உன் உயிருக்கு ஆபத்தாயிரும் பாட்டி. வேணாம் பாட்டி, கொடுத்துரு பாட்டி. கதவை தர பாட்டி. பாட்டி பாட்டி, என் பிள்ளையோட நகத்தை கொடுத்துரு பாட்டி.
ஏய் கிழவி, நீ கதவை திறக்க மாட்டில்ல, காலையில் நீ உயிரோட இருக்க மாட்ட.
நல்லா பெரிய பையா இருக்கே, இதுல எத்தனை காசு இருக்குன்னு தெரியல, எண்ணி பாத்துருவோம். ஐயோ பாம்பு, ஐயோ காப்பாத்துங்க. அந்த பூத விட்ட சாபத்தால என்னை இப்ப பாம்பு கடிச்சிருச்சு, நான் சாக போறேன். ஐயோ.